வணக்கம் என் பேர் ஜாட்சன் ஃபிகாடோ நான் ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர் மற்றும் சிவில் சமூக நிறுவனங்களுடைய இணைப்பாளராக இருக்கிறேன் இன்றைக்கு உண்மையில் வந்து ஒரு நீண்ட காலமாக வடக்கில் வந்து வழிவடக்கு மக்களுடைய காணி வந்து முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக இலங்கை அரசினால் தேசிய பாதுகாப்புக்கென அபகரிக்கப்பட்டு இன்று வரைக்கும் அந்த காணிய விடுத விடுவிப்புக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம் அந்த வகையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அதாவது ஐநாவுடைய ஆணையாளர் இங்கே இருந்த காலத்தில் இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஆறு காம் தேதி வரைக்குமான அந்த காலத்தில் வந்து வழிவடக்கும் மக்களால் தொடர்ச்சியாக ஒரு கவனையை கொண்டு முன்னெடுக்கப்பட்டு நடந்து பெற்றது அது அவருடைய காதுக்கும் அது சென்றிருக்க வேண்டும் என்றதை நாங்கள் வலியுறுத்தி அது தொடர்பான ஆவணங்களை அவருக்கு சமர்ப்பித்திருந்தோம் அந்த காணி விடுதலையில் சர்வதேசமும் பொறுப்பு கூற வேண்டும் என்றதில் வலியுறுத்தி இருந்தோம் அதே நேரத்தில் அதன் தொடர்ச்சியாக இந்த காணி விடுவிப்பினுடைய அடுத்த கட்டமாக ஜனாதிபதியினுடைய செயலகத்துக்கு முன்னாக அதை கோல்பேஸில் வந்து இங்கிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட இருக்குறைய இருநூறு பேருக்கு மேல் அந்த ஜனாதிபதி செயலத்துக்கு முன்னுக்கு ஒரு கவனீர்ப்பை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம் எங்களுடைய காணியை உடனடியாக விடுதலை செய்ய என்று கடந்த அரசுகள் போல் இந்த அரசும் இதுக்கு போக்கு சாட்டுக்கள் சொல்ல முடியாது இது காணியை விட்டே ஆகுவேன் என்ற ஒரு உறுதிமொழியோட வந்த அரசு ஆகவே எங்களுடைய காணியை விடுதலை செய்ய வேண்டும் என்று அப்போதே அங்கிருந்த ஒரு ஐந்து பேரை போலீஸ் அதிகாரிகளினால் ஜனாதிபதியினுடைய மக்கள் தொடர்பு செயலத்தை கூட்டிச் சென்றிருந்தார்கள் அங்கு அவர்கள் அங்கு போனபோது அங்கு ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட செயலாளர் நாங்கள் சந்தித்து இருந்தோம் அப்போது அவர் எங்களுடைய விடயத்தை கேட்டு அறிந்து கொண்டார் அதில் நாங்கள் பிரதானமாக வலி இருந்து வந்தோம் வழி வடக்கில் இருந்து வந்திருக்கின்ற ஏதோ எங்களை யாழ்ப்பாணம் என்ற சொல்லை ஏதோ புதிதாக கேள்விப்படுறது போன்று அவருடைய செயற்பாடை எங்களுக்கு அவதானிக்கக்கூடுதோ வழிவடக்கில் இருக்க காணி விடுவிக்க அப்போது தான் அவர் தன் ஆவணங்களை தேடிய போது அவர்கிட்ட இருந்தது ஒரே ஒரு கடிதம் மட்டும்தான் எங்களுக்கு தெரியப்படுத்தினார் அதாவது வழி வடக்கு காணி மீட்போர் என்று சொல்லி ஒரு கடிதம் மட்டும்தான் இருக்கு அப்போ இதுவரைக்கும் வழி வடக்கிலிருந்து நடந்த கவன அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள் ஜனாதிபதி வருகையின் போது மக்களால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் எங்கும் அவரிடம் பதிவில் நாங்கள் அவர்கிட்ட காண்பிக்கவும் இல்லை அது தொடர்பாக அவர்கிட்ட இருக்க வேண்டும் எங்களுக்கு தெளிவுப்படுத்தப்படலை அது இருந்த நேரம் தான் உடனடியாக ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு அமைச்சுக்கு தான் கடிதம் அனுப்புவதாக சொல்லி உடனடியாக எங்களை இருக்க வச்சு ரெண்டு மணிக்கு மனத்தியாலத்துக்கு மேலே உடனடியாக பாதுகாப்பு செயலகத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று அடிச்சிருந்தால் அப்போது நாங்கள் முன்வச்சம் வழிவடக்கும் மக்களுடைய காணி இன்று வரைக்கும் வந்து வந்த அது ஜனாதிபதி எங்களுடைய ஜ்பாணுக்கு வருக இருந்த ஜனாதி பல தடவை காணியை விடுவிக்கிற என்று சொன்னார் இன்று வரைக்கும் அதனுடைய முயற்சிகள் இல்லை அதே நேரத்தில் இன்று வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூன்று அஞ்சாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கெசட் பண்ணப்பட்டிருக்கு ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் காணி இன்று வரைக்கும் இந்த கெசட் ஆளுகையில் இருக்கும்போது இங்கு வருகின்ற கடந்த கால ஜனாதிபதிகளாக இருக்கலாம் தற்போதைய ஜனாதிபதிகளாக இருக்கலாம் காணியை நாங்கள் இருநூறு ஏக்கர் விடுறோம் முன்னூறு ஏக்கர் விடுறோம் பாதையை துறந்திருக்கிறோம் என்று சொல்வது அத்தனையும் சட்டத்துக்கு உட்பட்டவை அல்ல சட்ட ஆளுகைக்குள்ளே இந்த கசட் இருக்கிறது ஆகவே இன்று வரைக்கும் அந்த காணிகள் எதுவும் விடுவிக்கப்பட்டாலும் சட்ட ரீதியாக இன்னும் விடு வி விடுவிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக அவருக்கு எடுத்துரைச்சோம் அதே போல் நாங்கள் இன்று நாங்கள் மாவட்ட செயலாளரை சந்தித்தோம் மாவட்ட செயலாளருக்கும் நாங்கள் தெரியப்படுத்தினோம் இந்த காணி இன்று வரைக்கும் மக்களுடைய காணி அவரிடம் கேட்டபோது இருக்கூறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணி இன்னும் விடுதலை செய்ய வேண்டியிருந்ததாக அவர் தெரியப்படுத்தினார் அதே நேரத்தில் நாங்கள் தெள்ளிப்பலை டிஎஸ்ஓபிஸுக்கு ஆர்டிஏ போட்டோம் அதில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஏக்கர் காணி இன்னும் விடுவிக்க வேணுமென்றதை அவங்க தெரியப்படுத்தியிருந்தால் நான் ரெண்டையும் ஒப்பிட்டு இப்போ இது மாவட்ட செயலாளரிடம் கேட்டேன் அவங்க ரெண்டாயிரத்தி எண்ணூறு சொல்கிறாங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க இ இடைக்கு இருக்கிற முன்னூறு தொடர்பு தொடர்பினர் அப்போ இன்று வரைக்கும் அவரும் அதை கதைச்சு கொண்டு இருக்கிறார் ரெண்டாயிரத்தி எண்ணூறு நான் சொன்னேன் நீங்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரி இப்படி கதைக்க முடியாது கெசட்டில் இருக்கிறத தெளிவுபடுத்த வேணும் மக்களுக்கு இன்னும் ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினேழு ஏக்கர் காணி விடு விடுவிக்கப்படையில்லை என்றுதான் சட்ட ஆவணம் அது சட்ட ஆளுகை இன்னும் இருக்குது அதை விடுத்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் விடணும் என்று சொல்கிறது எல்லாம் அது பொருத்தம் அல்ல ஆகவே இந்த கெசட்டை வந்து உடனடியாக ரிமூ ரிமூவ் பண்ணி மக்கள்கிற கையில் காணியை ஒப்படைக்கப்பட வேணும் அதே போல் இன்று வரைக்கும் மக்கள்கிற காணியை நாங்கள் கலம்பு காரியாலயத்துக்கும் தெரியப்படுத்தியிருந்தோம் இங்கேயும் சொல்லிக்கலாம் உங்களுடைய ஆவணத்தில் வந்து எங்கேயாவது இன்று இராணுவம் பிஸ்னஸ் பண்ணுறது மக்களுடைய காணியில் விவசாயம் செய்கிறது இதை நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள் ஆண்டு கேட்க அவர்கள் அதை பற்றி எந்தவித தெளிவுபடுத்தலையும் எங்களுக்கு போதிய அளவு வழங்கவில்லை ஆகவே நாங்கள் இப்போ ஜனாதிபதி சந்தித்த எங்களுடைய செயலாளருக்கு சொல்லிருக்கலாம் தெளிவாக எத்தனை ஏக்கர் காணி இவர்கள் வந்து விவசாயம் செய்கிறார்கள் மக்களுடைய காணிகளை விடுவிக்க வேண்டியதுக்கு அப்பால் இந்த கெசட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு உடனடியாக நீங்கள் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் அதே நேரத்தில் கேட்டிருந்தோம் எவ்வளோ காலத்துக்கு இந்த உங்களுடைய முன்னெடுப்பை செய்யப்படுறீங்கன்னு தனக்கு ஒரு மூன்று கிழமை கேட்டிருக்கிறார் தாங்கள் இது தொடர்பாக உடனடியாக ஜனாதிபதி செயலத்துக்கு மேலதிக அம்மாக அனுப்பி வைப்பதாக முழு தகவல்களையும் அப்போ நான் கேட்டிருந்தேன் இப்போதான் புதுசாக ஆரம்பிக்கப்பட போகிறீங்களாண்டு கேட்டிருந்தேன் அப்போ இவ்வளோ காலமும் அது தொடர்பான ஃபலோப் இல்லை ஆண்டு கேட்டு அவர் ஜனாதிபதியிட்டையும் காணி விடுவிக்கப்பட்டு கேட்டவரான் கெசட்டை பற்றி கேட்கவில்லையாம் அப்போ அவருக்கும் இன்றைக்கு ஒரு கெசட்டை பிரதியை அவருக்கும் கொடுத்துட்டு வந்தோம் இந்தாருக்கு இந்த கெசட் சொல்லி இதை கவனத்தில் செலுத்த சொல்லி அதே நேரத்தில் இந்த மக்களுடைய காணியை வந்து விடுவிப்பதற்கு மட்டுமில்லை இந்த மக்களுடைய காணியை இவ்வளவு காலமும் இவர்கள் வைத்திருந்த காணிக்கு இழப்பீடும் வழங்கப்பட வேண்டும் மண்டதையும் அவருக்கு தெளிவுபடுத்தி இருந்தோம் ஏன்னென்று சொன்னால் மக்களுடைய காணி இவ்வளவு ஏக்கர் காணிய ஒரு அது ஜாழ்ப்பாணத்தில் வந்து ஏனைய மாவட்டங்களோடு அதிகமான தனியார் காணிகளை கொண்ட மாவட்டம் ஜாழ் மாவட்டம் அதில் வந்து வழி வடக்கில் இருக்கிற மக்களோட உறுதி காணிகள் ஆகவே அவர்களுடைய காணி இவ்வளவு காலமும் நீங்கள் விவசாயம் செய்து வருமானம் கொட்டல்கள் கட்டி பல்வேறு உற்பத்தி நடவடிக்கையில் நீங்கள் மேற்கொண்டதுக்கு அந்த மக்களுக்கான இழப்பீடும் வழங்கி உடனடியாக இந்த பண்ணி இந்த காணியை வழங்க வேண்டும் என்றதை அவருக்கு தெரியப்படுத்தினோம் அதே நேரத்தில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் இந்த காணியை நீங்கள் தொடர்பு இது பண்ணில்லை என்று சொன்னால் அனைத்து மக்களும் வந்து கூடாரம் அடித்து அங்கே தங்குவோம் என்றதையும் ஜனாதிபதியினுடைய பிரத்யேக செயலாளருக்கு நாங்கள் தெரியப்படுத்தியிருந்தோம் நன்றி